விளக்கு வைக்கிற நேரத்துல கண்ணாடியில உன் அழக பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கியா? என்னாச்சு உன் உதட்டுல?
அது வந்து காலேஜ் பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேன்க்கா.
வேற எங்கேயும் அடிபடல? ம்.
அக்கா, காலேஜ் ஃபீஸ் கட்ட வேண்டிய கடைசி தேதி நாளைக்கு தான்.
எனக்கு ஞாபகம் இருக்குமா? உனக்கு தெரியும்ல, எதையும் உங்க அக்கா மறக்க மாட்டா. எனக்கு ஏதாவது பணம் கிடைச்சிருந்தா கடைசி டேட் வரைக்கும் காத்திருமான்னு நான் உங்ககிட்ட சொல்லிருக்க மாட்டேன்ல.
அது தெரியும்க்கா, நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தினேன்.
நீ பயப்படாத. ஃபீஸ் கட்டலைங்கிறதுக்காக நீ காலேஜுக்கு போகாம வீட்லயே இருந்து கவலைப்பட்டுட்டு இருக்காத. என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
ம்.
சரி, நீ போய் படிக்கிறத பாரு.
ஆ
பரீட்சைக்கு முன்னாடி ஃபீஸ் கட்டிடலாம்.
சரிக்கா.
இந்த ராத்திரியில எங்கடா கிளம்பிட்ட?
தேவிகா அக்கா வீட்டுக்கு தேவராஜா பார்க்க போறேன்.
ராத்திரி பகல்னு பார்க்காம எப்ப பார்த்தாலும் தேவிகா வீட்டுல உனக்கு என்னடா வேலை? நான் சொல்றத கேளு. கல்யாண வயசான ஒரு பொண்ணும் கன்னி பொண்ணான இன்னொருத்தையும் இருக்கிற வீடு அது. இப்படி நேரம் கெட்ட நேரத்துல அங்க போயிட்டு வந்தா ஊர்க்காரங்க ஏதாவது சொல்லுவாங்க.
ஆமா, தேவையில்லாத விஷயத்தை நினைச்சிட்டு நீங்க ஏன் வருத்தப்படுறீங்க? ஊர்க்காரங்க ஏதாவது சொன்னா அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும்னு எனக்கு தெரியும். கதவை மூடிட்டு நீங்க பேசாம படுங்க.
இவளுக்கு நல்ல புத்தியை கொடுத்து இவளை நீதான் காப்பாத்தணுமா தாய் மூகாம்பிகை.